ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரங்க மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, பாறை மீன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி அதை பொரிக்க எடுத்துக்கிட்டாச்சு. இது எதுக்குன்னாக்கும் மீன் வடை செய்கிறதுக்கு தான். மீன் வடை செய்கிறதுக்கு இந்த மாதிரி பொரித்து எடுத்து அதை உதுத்தி செஞ்சோமாக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயமும் மல்லிக்கீரை ஒரு கையளவும் எடுத்து க்ளீன் பண்ணி அதை மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இதை அரைச்சி எடுத்த பின்னாடி அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டோமாக்கும் நல்லாவே வாசனையாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு அது ஒத்துக்கிறாதுங்கிறதுனால நாங்கள் மிளகாத்தூளே சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கிடலாம். இப்போ 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவும் அதில் ஆட் பண்ணிக்கிறணும். கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்தமாக்கும் மீன் வடை நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ மீனை க்ளீன் பண்ணி இதையும் மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி கொண்டு வந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா குழிப்பணியார சட்டி தான் வச்சுருக்கேன். நம்ம எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுறதை விட இதில் பொரிச்சமாக்கும் நல்லா எண்ணெயில் பொரிச்சது மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் தோசை சட்டியில் பொரிச்சா ஒரு மாதிரியா உங்களுக்கு அந்த காஞ்சு போனது மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியும் வராது. இந்த மாதிரி குழிப்பணியார சட்டி இருந்துச்சாக்கும் அதில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும், மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த மாதிரி பெரட்டி விட்டு எடுத்திங்கனாக்கும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துடும். பார்க்கவே நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீன் வடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.